அந்த சோமவாரத்தன்னைக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது அல்லது வில்வ மாலை செஞ்சு சிவனுக்கு படைக்கிறது, நோய் நிவர்த்தி ஆகிறது. அதே போல் சொத்து பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. இதெல்லாம் வந்து தேய்பிறையில் இருக்கக்கூடிய திங்கள் கிழமைகளில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த தேய்பிறையில் இருக்கிறவங்க ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட முழுக்க முழுக்க பலன் கிடைக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து கார்த்திகை மாதம்னாலே திங்கட்கிழமை சோமவாரம்னு சொல்லுவோம். இந்த சோமவாரத்தை வந்து ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது, பொதுவாக வந்து திருப்பாற்கடலை கடையும் பொழுது வாசுகிங்கிற பாம்பை வச்சு பாற்கடலை கடையிறாங்க. அதிலிருந்து உதயமானவர் தான் சந்திரன். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தாய் தகப்பன் வயிற்றிலேருந்து பிறக்கல சந்திரன். அப்போ அந்த பாற்கடல்லேருந்து உருவானவர். அந்த சந்திரன் வந்து ஒரு சாபத்திற்காக என்ன செய்கிறாரு, தன்னுடைய அந்த வெளிச்சத்தை, அதாவது நம்முடைய சக்தியை இழந்துடுறார். அப்படி இழக்கும்போது அப்போ இதை வந்து நம்ம பிரம்மாட்ட வந்து வழிபாடு பண்ணுறாரு. அந்த பிரம்மா வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறாரு, நீங்கள் வந்து சிவனை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காலங்கள் விடுபட்டு நீங்கள் வந்து மீண்டும் இழந்த அந்த சக்தியை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் இருக்கிறவங்க 4 வாரங்கள் இருக்க முடிகிறவங்க இருக்கலாம், அல்லது கடைசி வாரமோ அல்லது ஏதாவது ஒரு திங்கட்கிழமையோ வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவனுடைய அந்த புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய உப இதுகளையும் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து உதாரணமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை தான் சோமவாரம்னு சொல்லப்படுது. அதாவது சமஸ்கிருதத்தில் திங்கள்னா சோமன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சந்திரனை பற்றி தான் சோமன் சொல்கிறாங்க. அதனால தான் சோமவாரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த சோமவார விரதம் இருக்கிறவங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவனுடைய ஆலயத்துக்கு போய் சிவனுக்கு வந்து நீங்கள் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அந்த சோமவாரத்தன்னைக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது அல்லது வில்வ மாலை செஞ்சு சிவனுக்கு படைக்கிறது. இது மாதிரி அந்த திங்கட்கிழமை திங்கட்கிழமை இருக்கணும். அந்த ஒரு நாள் வந்து யாரும் வந்து சாதாரணமாக விரதம் இருக்கிறவங்களுக்கு தான், மாலை போட்டிருக்கவங்களுக்கு இல்லை. சாதாரணமாக விரதம் இருக்கிறவங்க எந்த விதமான அசைவ உணவும் எடுத்துக்கக்கூடாது. எடுத்துக்கிடாமல் ஏதாவது ஒரு வேளை உணவை வந்து விட்டுறணும். ஒன்று காலையில் சாப்பிட்றீங்க, டிஃபன் சாப்பிட்றீங்க அல்லது இரவு டிஃபன் சாப்பிட்றீங்கன்னா அந்த மதியம் ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வேளை உணவை விட்டுறணும். இது வந்து தேய்பிறையா வளர்பிறையா அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் தேய்பிறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகிறது, நோய் நிவர்த்தி ஆகிறது, அதே போல் சொத்து பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. இதெல்லாம் வந்து தேய்பிறையில் இருக்கக்கூடிய திங்கள் கிழமைகளில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் வளர்பிறையில் திங்கட்கிழமை சோமவார விரதம் இருக்கிறவங்க தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, இது மாதிரி வந்து இப்போ உதாரணமாக வந்து ஒரு அரசியலில் வந்து ஒரு தலைவராக இருக்கார் அல்லது ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கார். நான் இந்த இடத்துல வந்து ஒன்றியத்தில் பதவி வேணும், இல்லது மாவட்டத்தில் பதவி வேணும், இல்லை நான் தமிழ்நாடு அளவில் பதவி வேணும், அல்லது உலகம் முழுக்க பதவி வேணும்னு ஏதோ ஒரு கோரிக்கை நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை திங்கட்கிழமையில் வரக்கூடிய அந்த சோமவார விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இது வந்து 18/11/2024, 25/11/2024, 2/12/2024, 9/12/2024, இந்த 4 திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாதத்தில் வருது. இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு திங்கட்கிழமை விட்டு போனாலும் பரவாயில்லை, வளர்பிறை தேய்பிறை. இப்போ நமக்கு வந்து 13/12 வந்து என்ன வருது, நமக்கு வந்து 14ஆம் தேதி வந்து பௌர்ணமி, 13ஆம் தேதி வந்து கார்த்திகை தீபம். அப்போ இந்த வரக்கூடிய இந்த 3 கிழமைகள் திங்கக்கிழமை எதில் வருது, நமக்கு வளர்பிறையில் வருது. அப்போ 4வது திங்கக்கிழமை வருது பார்த்திங்களா, அது தேய்பிறையில் வருது. அந்த தேய்பிறையில் இருக்கிறவங்க ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட முழுக்க முழுக்க பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பலன்களில் ஒவ்வொரு 12 மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் உரிய பலன்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து அதாவது அதர்வண வேதத்தில் மிக அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதர்வண வேதத்தில் உள்ளதான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கார்த்திகை மாத விரதம் இருந்து சிவனுடைய அனுக்கிரகத்தை பெற்று யாரெல்லாம் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணுமோ அவங்க 4வது வாரமாக இருக்கக்கூடிய அந்த 9/12 முழுமையாக விரதம் இருந்து பலனடைங்க. மற்ற 3 வாரங்களில் இதே மாதிரி பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் மிக முக்கியமான ஆலயத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.